அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான நாளாக வந்து அமைஞ்சிருக்குதுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிப்ரவரி மாதத்தின் பதிமூன்றாம் தேதி மாசி மாதத்தின் முதல் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை நாளாக இருக்குது. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேர பகவானுக்கும் குரு பகவானுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுதுங்க. இந்த நாளில் இந்த தமிழ் மாதத்தின், அதாவது மாசி மாதத்தின் முதல் தேதி அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு சேர்க்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் இந்த மாசி ஒன்று அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். வருஷத்துல நான்கு முறை மட்டும்தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருங்க. அது இந்த மாசி மாதம் ஒன்றாம் தேதி நமக்கு அமைஞ்சிருக்குது. மாதத்தின் முதல் தேதியே நமக்கு இப்படி ஒரு சிறப்பான சேர்க்கையோடு இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதுமே நமக்கு பணத்தட்டுப்பாடு எதுவும் வரக்கூடாது, பணம் வந்து நிரம்பி வழியணும் அப்படிங்கிறதுக்காக குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருள் சேர்த்து குளிங்க. இந்த நாளில் பத்து ரூபாய் கொடுத்தாவது ஒரு பொருளை வாங்கி வீட்டில் வைங்க என்பது குறித்து ஒரு தனி பதிவு போட்டிருக்கிறேன். இவை தாண்டி இந்த நாளில் ஒரே ஒரு ஏலக்காயை ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்மளுடைய பர்ஸில் வைப்பதன் மூலமாக பணம் வந்து நிரம்பி வழியும் என்பது குறித்து ரெண்டாவது வீடியோ வந்து போட்டிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன இந்த ரெண்டு வீடியோவுமே நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பண வரவு சம்மந்தப்பட்ட ஒரு தாந்திரிக பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு சில பரிகாரங்களை நம்ம சிலருக்கு வந்துட்டு சொல்லிகிட்டே செய்யலாம். ஆனால் ஒரு சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா யாருக்குமே தெரியாமல் ரகசியமாக வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி செய்யும்போது தான் அதுக்குண்டான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதாவது இப்படி ஒரு பரிகாரம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வெளியில் வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலி எல்லாத்துக்குமே வந்துட்டு சொல்லலாம். ஆனால் நீங்கள் வந்து இதை செஞ்சீங்க அப்படிங்கிற விஷயத்த மட்டும் நீங்கள் அவங்ககிட்ட இருந்து மறைச்சிங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். அடுத்ததாக இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண வரவு அதிகரிக்கணும், வீட்டில் எப்போதுமே இல்லங்காத அளவுக்கு செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே கூட தாராளமாக செய்யலாம். நல்ல பலன் வந்து நமக்கு கொடுக்கும். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மதியம் வரக்கூடிய குருவாரை நேரமான ஒன்று டு ரெண்டு அந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். அல்லது இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள்ளே வந்துட்டு செய்யலாம். இல்லைன்னா மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணிக்கு இடையே உள்ள குபேர காலத்துலேயும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த மாதிரியெல்லாம் நேரத்தை ஃபாலோ பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார எப்போ வேணாலும் இதை செய்யுங்க, நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த ஐந்து ரூபாய் அப்படிங்கிறது லா ஆஃப் அட்ராக்ஷன் படியும் மணி அட்ராக்ஷன் படியும் அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாணயம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாங்க. மேலும் குபேர பகவானுக்கு ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சு தான் அர்ச்சனைகளும் வந்துட்டு செய்வாங்க. அவருக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால இந்த அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை வந்து சுத்தமான தண்ணீரில் நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு நீங்கள் தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. இதை வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு நமக்கு க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ க்ரீன் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ரெட் கலர் பயன்படுத்தலாம். இருந்தாலும் க்ரீனுங்கிறது மணி அட்ராக்ஷனுக்கும் குபேரருக்கும் உகந்ததுங்கிறதுனால அதுக்கு வந்துட்டு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மொட்டோடு இருக்கிற மாதிரி கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கிராம்புக்கு பார்த்தீங்கன்னா பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. மேலும் மணி அட்ராக்ஷனுக்கு இந்த கிராம்பும் வந்து முதன்மையான இடத்த வந்து பிடிக்குது. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வடக்கு திசையாக நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இப்போ இந்த காசு இருக்குது இல்லையா, இந்த காசில் வந்து நீங்கள் இந்த கிராம்பை பயன்படுத்தி குரு பகவானுக்கு உரிய இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கணும். நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த சிம்பலினுடைய அற்புதங்கள் வந்து தெரியும். புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த சிம்பலை நம்ம வியாழக்கிழமை நாளில் பயன்படுத்தும் போது அதிகப்படியான பணவரவு வந்து ஏற்படும். வீட்டில் பணமே இல்லைன்னு சொல்கிற ஒரு நிலைமையே வராது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த சிம்பலை நம்ம கிராம்பு இருக்குது இல்லையா, அந்த கிராம்பை வந்து நம்ம பேனா மாதிரி பிடிச்சிக்கிட்டு இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தில் வந்துட்டு நீங்கள் போடணும். இப்படி எழுதுறது உங்களுக்கே வந்துட்டு தெரியாது, ஏன்னா இது விசிபிளாக வந்து இருக்காது. இருந்தாலும் நீங்கள் இந்த சிம்பலை இந்த கிராம்பை வச்சு பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரியும் இல்லையா, அது போதும். இப்போ வந்துட்டு நீங்கள் இந்த கிராம்பையே பேனா மாதிரி பிடிச்சிட்டு அஞ்சு ரூபாயில் இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைகிறீங்க. எத்தனை முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு முறை வந்துட்டு நீங்கள் இதைய வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஒரு பேப்பர் எடுத்து வச்சோம் பாருங்க, இந்த பேப்பரை வந்து எடுத்துக்கோங்க. இந்த பேப்பரில் இதே சிம்பலை க்ரீன் கலர் லிங்க் வரக்கூடிய பேனாவை எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை பயன்படுத்தி முதல்ல ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே இதே சிம்பலை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்ததாக அந்த க்ரீன் கலர் பேனாவை பயன்படுத்தி உங்களுடைய இடது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது குரு விரல் அப்படின்னு வந்து இதை சொல்லுவோம், பாயிண்டிங் ஃபிங்கரை. இதுக்கு கீழே உள்ள இந்த பகுதி பார்த்தீங்கன்னா குரு மேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துலையும் நீங்கள் இந்த பேப்பரில் எப்படி ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டு குரு பகவானுக்குரிய சிம்பலை போட்டிங்களோ அதே சிம்பலை அதே மாதிரியே ஒரு சர்க்கிள் போட்டு நீங்கள் இந்த இடத்துலையும் வந்துட்டு போட்டுக்கணும். அடுத்ததை இதை நம்ம எனர்ஜைஸ் பண்ணணும். எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு நம்ம இப்போது கையில் வந்து இந்த சிம்பலெல்லாம் வரைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, இடது கையில், இப்போது இடது கையில் தான் இந்த பேப்பரையும் வந்துட்டு நீங்கள் வைக்கணும். இப்போ நம்ம பேப்பரில் வரைஞ்சி வச்ச இந்த சிம்பல் வந்து வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் அந்த கிராம்பு இருக்குது இல்லையா, அந்த கிராம்பையும் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். I am a powerful money magnet, I am rich, I am millionaire, நான் பணக்காரன், நான் கோடீஸ்வரன், தினம்தோறும் என்னை பணம் தேடி வந்து கொண்டே இருக்கிறது, என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது. இந்த மாதிரி ஏதாவது பாசிட்டிவான அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். கண்களை மூடி நிறைய பணம் உங்களோட கபோர்டில் இருக்கிற மாதிரி, பேங்க்கில் வந்துட்டு க்ரெடிட் ஆகிற மாதிரி, டெபாசிட் ஆகிற மாதிரி, பர்ஸில் நிரம்பி வழியிற மாதிரி, ஹேண்ட்பேக்கில் இருக்கிற மாதிரி, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் கண்களை மூடி கற்பனை பண்ணி பாருங்கள். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து எனர்ஜைஸ் ஆகிருக்கும். அதன் பிறகு இந்த பேப்பருக்குள்ளே இந்த அஞ்சு ரூபாய் இது கூட இந்த கிராம்பு ரெண்டையும் உள்ளே வச்சு ஒரு பேக்கெட் மாதிரி மடிச்சுக்கணும். அதாவது இது ரெண்டும் கீழே விழுகாத மாதிரி மடிச்சுட்டு இது உங்கள் வீட்டில் மஞ்சள் தூள் போட்டு வைக்கிற டப்பா இருக்குது இல்லையா, அந்த டப்பாக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இதைய போட்டு வச்சுருங்க. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இன்றைக்கி மாசி மாதத்தின் முதல் தேதி இன்றைக்கி நீங்கள் போட்டு வைக்கிறீங்க. அடுத்தது பங்குனி மாதத்தின் முதல் தேதி வரும் இல்லையா, அது வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். பங்குனி மாதத்தின் முதல் தேதி அன்னைக்கு இந்த பேப்பரை நீங்கள் விளக்குலேயும் மெழுகுவத்திலேயே காட்டி எரிச்சிருங்க. இந்த அஞ்சு ரூபாயை மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த கிராம்பை வந்துட்டு எங்கேயாவது கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. கையில் வரைஞ்சி வச்ச இந்த சிம்பல் இருக்குது பார்த்துருக்கீங்க இல்லையா, இதில் மட்டும் இன்றைக்கி கொஞ்சோண்டு லைட்டாக வந்து மஞ்சள் தூளை வந்துட்டு அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஏன்னா இது குருமேட்டு பகுதி. இங்கே வந்து இன்றைக்கி இந்த சிம்பலை வரைகிறதே அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கும். கூடவே நம்ம குரு பகவானுக்குரிய மஞ்சள் தூளையும் அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். இரவு வரைக்கும் இது உங்கள் கையிலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் அழிஞ்சிருச்சுன்னா மறுபடியும் ஒரு முறை வந்து வரைஞ்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் பவர்ஃபுல்லான இந்த ரகசிய பரிகாரத்தை எல்லாருமே இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.